வணக்கம், என் பேர் விக்னேஷ். நான் வந்து கோவை தெற்கு மாவட்ட செயலாளர், தமிழக வெற்றி கழகம். இந்த மரப்பாலம் பகுதியில் கிணத்துக்கடவு தொகுதிக்குட்பட்ட மதுக்கரை நகராட்சிக்குட்பட்ட மரப்பாலம் பகுதியில் வந்து போக்குவரத்து மாற்றம் ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த சாலைகளை பெருசாக்கணும்னு சொல்லி அது ஒரு வரவேற்கத்தக்கதான். அதுக்கு மாற்று ஏற்பாடாக அவங்க சில சாலைகளை சொல்லியிருக்காங்க. அந்த சாலைகள் எல்லாமே குழியும் மேடுமாவும் இருக்குது. ஒரு ஸ்பீட் பிரேக் இல்லை. அங்கே பள்ளி குழந்தைகள் கிடக்குறாங்க. நிறைய குடும்பஸ்தர்கள் அங்கே காலையில் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே பல விபத்துகள் நடக்குது. இதை வந்து எத்தனையோ முறை நகராட்சியார சொல்லியும் அதை கண்டுக்காம இருக்கிறாங்க. கேட்க வேண்டியவங்களும் இங்கே கேட்காம இருக்கிறாங்க. அதனால இந்த மக்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்து மூலமா ஒரு நிரந்தர தீர்வு வேணும், நீங்க வந்து எங்களுக்காக போராடுங்கன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக அவங்களுக்காக இன்னைக்கு ஒரு ஆயிரக்கணக்கான பேர் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இங்கே போராடிட்டு இருக்காங்க. நகராட்சி நிர்வாகம் வந்து உடனடியாக இந்த வேலையை செய்யணும். இந்த விஷயத்துல வேகம் காட்டணும். மற்ற விஷயத்துல ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கிறீங்க. அதாவது இந்த ஒயின் ஷாப் திறக்கிறதுல 11 to 11 திறக்கிறதுல ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கீங்க. அந்த வேகத்துல பாதியாவது நீங்க கொஞ்சம் இந்த மக்களோட பிரச்சனைகளை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோஷங்களை நாங்கள் நிறைவேற்றுறோம். இது திருப்பி நடக்கல அப்படின்னு சொல்லும்போது அடுத்த கட்டமா அத்தனை மக்களும் சேர்ந்து நகராட்சி நிர்வாகத்தை முற்றுகையிட்டு அந்த நகராட்சி உள்ளிருப்பு போராட்டம் வரைக்கும் நடத்தணுங்கிறது முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், தளபதி தலைமையில் ஆட்சி அமைப்போம்.
போது நிறைய டிராபிக் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் தாண்டி போற ஒரு சூழல்லாம் இருந்துச்சு. ஆனா இந்த ஒரு திட்டமிடலை வந்து இவங்க எப்போ வந்து சரி திட்டமிட்டுட்டீங்கப்பா, ரைட் ஓகே.
இந்த இளைஞர் பட்டாளத்தை பார்த்துக் கொள்ளுங்கள், இவர்கள் நிற்பார்கள். வழியற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களை ஆணைக்கிணங்க எங்கிருந்தெல்லாம் இந்த கூட்டம் வந்தது, இனியும் கூட்டம் வரும்.
கொடுத்திருந்தா கூட பாதி பேர் இப்போ வரைக்கும் நல்லா இருப்பாங்க, உங்களுக்கு விசுவாசமா இருந்திருப்பாங்க. நீங்க சிந்தறது எங்க போகுது தெரியுமா? உங்க கீழே இருக்காங்களா அல்ல கை லொல்ல கை, அவங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொன்னா குறைஞ்சபட்சம் எவ்வளவு பேர் வருவாங்க? ஒரு 50 பேர், 100 பேர். 2 வாரத்துக்கு முன்னாடி அதுல நான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது ஒரு பெரியவர் அந்த பஸ்ல அடிபட்டு கீழே விழுந்து கிடந்தாரு. நான் போய் அதை அவங்கள பார்த்தேன். ஏற்கனவே நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் எடுத்து நடத்துவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு போலீஸ் கிட்ட போராடுறோம் பாருங்க. Madukkarai station, SP office, commissioner office, ஒவ்வொரு ஸ்டேஷனு ஸ்டேஷன் ஸ்டேஷனா போறதுக்கு மக்கள் கிட்ட போனா இந்நேரம் ஒரு 1000 வீட்டுக்கு போயிருக்கலாம். நடத்துறோம், எதுக்கு இந்த போராட்டம் நடத்துறோம், இதனால் நமக்கு என்ன கிடைக்க போகுது, இதெல்லாம் எதுவுமே இல்ல. எது ஏதோ அதுலயும் ஊழல் தானே. அந்த கோலப்பொடி மாவை போட்டு எல்லாத்தையும் வரவேற்கிறாங்க. ஆனா நம்ம இதுல எத்தனை பேர் இந்த பகுதியை சேர்ந்தவங்களா இருப்போம்?
ஐடி விங்கை சேர்ந்த.